வணக்கம் நண்பா, நம்ம இந்த skeleton knight another வேர்ல்டோட episode five தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைபும், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓப்பனிங்லேயே இந்த டியாண்டோட லார்ட் ட்ரைடன் தான் காட்டிகிட்டு இருக்காங்க. அவனுமே ரெண்டு எல்ஃப் பொண்ணுங்களை பிடிச்சி வச்சு சித்திரவதை பண்ணிகிட்டு இருக்கிறான். இந்த பொண்ணுங்களுமே விட்டுருங்கன்னு சொல்லி கதறிட்டு இருக்கு. நான் அவன் எதுவுமே கேட்குற மாதிரி இல்லை. உங்களை சித்திரவதை பண்ணி பார்க்குறதுல எனக்கு அவ்வளோ சந்தோஷம்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறான். உடலுன்னு சொல்லி யாரையோ கூப்பிட்டு இருக்கான். யாருன்னு பார்த்தா அவன் பையன். இந்த எல்ஃப் காட்டுக்குள்ளே அடி வாங்கிட்டு இருந்தாம்ல, அந்த பையன் தான் அது. தனியாக போய் காட்டுக்குள்ளே போயிட்டு அடி வாங்கிட்டு வந்திருக்கியே, எல்ஃபெல்லாம் எப்படி கண்ட்ரோல் பண்ணணும்னு என்னைய பார்த்து கற்றுக்கன்னு சொல்லி அவனும் சொல்லிட்டு இருக்கிறான். அந்த பொண்ணுங்களும் கதறிட்டு இருக்கு, விட்டுருங்க விட்டுருங்கன்னு சொல்லி. அதே டைம் நம்ம தலைவனை தான் காட்டுதாங்க. அவன் டைமென்ஷன் மூவ் யூஸ் பண்ணி அந்த கேஸ்டல் நிற்க தான் வந்துட்டு இருக்கிறான். இவ்வளோ தூரம் வந்துட்டோம், இதில் எங்கே இருப்பான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கான். உடனே அந்த அரியானாவும் இந்த முட்டா பசங்கெல்லாம் டாப் ஃப்ளோரில் தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி எங்கள் அவனும் சொல்லிட்டு இருக்கிறான். சரி வா அங்கேயே போவோம்னு சொல்லி அவனும் திரும்பவும் டைமென்ஷன் யூஸ் பண்ணி உள்ளே போயிட்டு இருக்கிறான். உள்ளே போனோடனே சோல்ஜர் பார்த்துறாங்க. எப்படி உள்ளே வந்தீங்கன்னு சொல்லி அவங்களும் கேட்டுட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே அவங்கள அட்டாக் பண்ண வந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம ஹீரோவுமே ஒரே ஒரு அட்டாக் தான். இந்த ஸ்லாஸை யூஸ் பண்ணி அங்கேருந்து ஒரு பெரிய பெல்லவே உடச்சி விட்டுறான். உடச்சி விட்டு ஓட ஆரம்பிச்சிருக்கான். இன்னுமே சோல்ஜர் நிறைய பேர் வந்துட்டு தான் இருக்காங்க. இவனும் சிலையோட சிலையாக ஒரு ஸ்டாச்சு மாதிரி நின்னுறான். இங்கே தானே வந்தாங்க, எங்கே போனாங்கன்னு சொல்லி அவங்களும் தேடிட்டு இருக்கிறாங்க. பார்த்தா தலைவன் பக்கத்தில் தான் நின்றுட்டு இருக்கிறான். நல்ல வேலை போயிட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லி அரியனாவும் சொல்லிட்டு இருக்கிறான். அதே டைம் நம்ம ட்ரைடன் தான் அந்த பொண்ணுங்களை சித்திரம் பண்ணிட்டு இருக்கிறான். அங்கேருந்து சத்தம் கேட்குது, மாஸ்டர் மாஸ்டர்னு சொல்லி ஒரு சோல்ஜரும் கூப்பிட்டுட்டு இருக்கான். கொஞ்ச நேரம் நிம்மதியாக இருக்க விட மாட்டீங்களேன்னு சொல்லி அவனும் வந்து சொல்லிட்டு இருக்கிறான். நம்ம இடத்த ரெண்டு பேரும் அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் ஒருத்தன் மாஸ்டர் மாதிரி இருக்கான் அப்படின்னு சொல்லி அவனும் சொல்லிட்டு இருக்கிறான். சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே அந்த கதவை உடச்சிக்கிட்டு அங்கே ரெண்டு பேருமே உள்ளே வந்துடுறாங்க. யார் நீங்கள் அப்படின்னு சொல்லி அவனும் கேட்டுருக்கிறான் ட்ரைடனும். வணக்கம், என்னோட பேர் ஆர்க்கு, என்னோட பேர் அரியானா, இந்த வாரியர் ஆஃப் எல்ஃபு. இதை பார்த்தோன்னே அந்த பையனும் பதறி அடிச்சுக்கிட்டு ஓட ஆரம்பிச்சிட்டான். ஓ மிஸ் அரியானா அவங்க வந்துட்டாங்க, நம்மளை காப்பாற்றிடுவாங்கன்னு சொல்லி அந்த எல்ஃப் பொண்ணுங்களும் சொல்லிட்டு இருக்குது. அவனும் வந்து அந்த அந்த எல்ஃப் பொண்ணுங்களை வந்து அவுத்துட்டு இருக்கிறான். இவனும் தச்சு போலான்னு பார்த்துட்டு இருக்கிறான் அந்த பையனும். தலைவன் டைமென்ஷன் மூவியை யூஸ் பண்ணி அவன் பக்கத்துலேயே போய் நிற்கிறான். இதை பார்த்துட்டு அந்த பையனும் மயங்கியே விழுந்துடுறான். என்னது ஒரு சீக்ரெட் ரூமா அப்படின்னு சொல்லி பார்த்துருக்குறான். லேடி அரியானா அப்படின்னு சொல்லி அவனை கூப்பிட்டுருக்கான். ஆனால் அவன் அங்கேயே பிஸியாக இருக்கிறான். ஒருத்தனை போட்டு சாத்து சாத்துன்னு சாத்திட்டு இருக்கிறான். அவனுமே எனக்கு ஒன்றுன்னா அந்த ரோடன் கிங்டம்ல இருக்கவங்க அவங்கள சும்மா விட மாட்டாங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறான். ஆனால் அந்த அரியானா எதையுமே கேட்குற மாதிரி இல்லை. அவனை போட்டு வெளு வெளுன்னு வெளுத்துட்டு இருக்கிறான். சரி இவளை இப்போதைக்கு டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு ஹீரோ திரும்பிக்கிறான். இந்த ரெண்டு எல்ஃப் பொண்ணுங்களுமே கொடூரமாக வந்து நிற்கி செத்தாடாம் அவனே அப்படின்னு சொல்லிட்டு இதை பார்த்தா அவன் பயந்துட்டு இருக்கிறான். ஆஹா உண்மையிலே இவங்க பொண்ணுங்க தானா அப்படின்னு ஹீரோ சாக்காகி பார்த்துட்டு இருக்கிறான். அதே டைம் அவங்க சோல்ஜரும் கார்டு உங்களுக்கு ஒன்றும் ஆகலையேன்னு சொல்லி கேட்டுட்டு உள்ளே வந்துட்டு இருக்கிறாங்க. இதோ ஒரு சீக்ரெட் ரூம் இருக்குன்னு இப்போ தான் அரியானாட்ட சொல்கிறான். அதை நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த சோல்ஜர் அட்டாக் பண்ண எவ்வளோ பேர் தான். அவன் அந்த ஃபயர் ஸ்வாடை எடுத்து வந்த சோல்ஜர் எல்லாத்தையும் முடிச்சு விட்டுட்டான். சரியானா நீங்கள் எங்களை காப்பாற்றினதுக்கு ரொம்பவே நன்றி அப்படின்னு சொல்லி அவன் சொல்லிட்டு இருக்கிறான். நீங்கள் போங்க, உங்களுக்காண்டி டேங்கோ வெயிட் பண்ணுவான், நீங்கள் அவங்ககிட்ட போய் சேர்ந்துக்கிறங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறான். தலைவனும் அதே டைமு அங்கே இருக்கிற தங்கத்தெல்லாம் எடுத்து உள்ளே வச்சுட்டு இருக்கிறான். அரியானா வந்து பார்த்துட்டு ஆர்க் என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறான். அதுவா அரியானா, நம்ம அவ்வளோ சேதம் பண்ணியிருக்கோமே, இதெல்லாம் உங்கள்கிட்ட சரி பண்ண உங்களுக்கு பணம் வேணும்ல கண்டிப்பாக, நம்ம அந்த பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களால சீக்கிரமே எல்லாத்தையும் சரி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அவனு சொல்லிட்டு இருக்கிறான். இதை கேட்ட அரியானாவும் சூப்பர், எப்படி உன்னால் மட்டும் இப்படிலாம் யோசிக்க முடியுது அப்படின்னு சொல்லி அவளும் கேட்டுட்டு இருக்கிறான். உண்மையிலே நீ சூப்பர் தான்ப்பா அப்படின்னு சொல்லி அவளும் சொல்லிட்டு இருக்கிறான். அவ்வளோதான் தலைவன் இதுதான் சாக்குன்ட்டு மொத்த பணத்தையும் எடுத்துகிட்டு இருக்கிறான். அவ்வளோதான் அந்த கேஸ்டிலே ஒட்டு மொத்தமாக வெடிக்க வச்சிருக்காங்க. லேடி அரியானா இது நான் எதுவும் பண்ணலை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறான். நீங்கள் எதுவும் பண்ணீங்களா? நானும் ஒன்றுமே பண்ணலையடா, என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி அவளும் கேட்டுட்டு இருக்கிறா. டேங்க் எதுவும் பண்ணியிருப்பானோ, அவனே வெளியே நிற்கிறான், அவனை ஏன்டா எடுக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறான். அவ்வளோதான் அந்த மொத்த கேஸ்டிலுமே சொல்லி முடிஞ்சிட்டு எவனும் டெலிபோர்டேஷன் ஸ்பெல்லை யூஸ் பண்ணி கொஞ்சம் வேறு இடத்துக்கு வந்துடுறான். யார் இந்த எக்ஸ்ப்ளோஷனை யூஸ் பண்ணியிருப்பா, நான் பண்ணலையே அப்படின்னு சொல்லி வச்சுட்டு வரான். ஒருவேளை அந்த நிஞ்ஜா இருக்குமோ, அதுக்கும் வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி அப்படி நினச்சிட்டு இருக்கிறான். உடனே நீங்கள் கொடுத்த வேலையை நான் கரெக்டாக முடிச்சிட்டேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறான் லேடி அரியானாட்ட. ம் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் அந்த வேலைக்கான ரிவார்டை எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறான். ஓரமாக அதில் இருக்கிற கோல்டை பார்த்துட்டு இவ்வளோ கோல்டை வச்சுருக்கா அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிறான். இதை பார்த்தா ஹீரோவுமே ம் கொண்டாங்கன்னு சொல்லி வாங்கிக்கிறான். ரொம்ப thank you அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறான். ஆர்க்கு நீ அடுத்து எங்கே போக போகிறேன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறான். அதுக்கு ஹீரோவுமே எனக்கு எங்கே போகிறதுனே தெரியலன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறான். நீ ஏன் என்னோட வில்லேஜுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி அவளும் கூப்பிட்டுட்டு இருக்கிறான். இதை பார்த்தா ஹீரோவும் உங்கள் வில்லேஜுக்கா கேட்டுருக்கான். வெளியாட்களை உள்ளோடாங்கன்னு சொல்லி அவனும் கேட்டுட்டு இருக்கிறான். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்கள் கிரானை சேர்ந்த மூத்தவங்ககிட்ட பேசுனா உள்ளே விட்டுறாங்கன்னு சொல்லி அவளும் சொல்லிட்டு இருக்கிறான். இவனும் ஹெல்ப்லேண்டாக நல்லா ஜாலியாக போவோம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிறான். அதே டைமில் எக்காரணத்தை கொண்டும் ஹெல்மெட்டை மட்டும் கழட்ட மாட்டேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறான். இதை கேட்டால் லேடி அரியானாவுமே பேச பார்க்காமலாம் யாரையும் உள்ள விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அவளும் சொல்லிட்டு இருக்கிறா. அதில் தானே பிரச்சனையே இருக்குது அப்படின்னு சொல்லி ஹீரோ நினச்சிட்டு இருக்கிறான். நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும், நான் என்னை அதுக்கு அப்புறம் என்னை வந்து அட்டாக் பண்ண வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறான். அப்பெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டேன், எனக்கு ரொம்பவே நீ ஹெல்ப் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி அவளும் சொல்லிட்டு இருக்கிறான். உடனே நம்ம தலைவனும் அந்த ஹெல்மெட்டை கழட்டுறான். ஹெல்மெட்டை கழட்டின உடனே அவளும் பார்த்துட்டு ஷாக் ஆயிருதா. ஆர்க் உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி அவளும் கேட்டுட்டு இருக்கிறான். அது ஒன்றும் இல்லை, இவட்ட என்ன சொல்லி சமாளிக்கனே தெரியலையே, நான் அந்த கேமோட கேரக்டர்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன், ம் எதையாவது சொல்லி சமாளிப்போம். இல்லை என் மேலே ஒரு கர்ஸு விழுந்துருச்சு, அதனால தான் நான் ஒரு பக்கமாக ட்ராவல் பண்ணி இதை எப்படி ரிமூவ் பண்ணலான்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லி அவனு சொல்லிட்டு இருக்கிறான். இதை கேட்ட அரியானாவுமே சூப்பரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்கள் கிளானில் சேர்ந்த உங்கள்கிட்ட நிறைய நாலேஜ் இருக்கும், அவங்க அவனை சரி பண்ண முடியுமான்னு சொல்லி நம்மளும் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவனும் சொல்லிட்டு இருக்கிறான். ஆனால் அந்த ஃபிட் கிரீச்சர் அவன் கூட நல்லாவே அட்டாச் ஆகிட்டு அப்படின்னு சொல்லி அவளும் நினச்சிருக்கிறான். அவனோட பவரை வச்சு எங்களோட சேர்ந்தவங்களுக்கு நிறைய பேத்துக்கு நீ உதவி பண்ணியிருக்க, அதனால் கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச உதவியை நான் உனக்கு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளுமே கை கொடுக்குறான். என்னோட name Ariana Clancy Maple, the great Canadian ஃபாரஸ்டோட elf warrior நான். என்னோட நேம் மார்க். என் மேலே இருக்க கர்ஸை ரிமூவ் பண்ணுறதுக்காண்டி நானும் உங்களோட ட்ராவல் பண்ணுறேன்னு சொல்லி அவனும் கை கொடுத்துட்டு இருக்கிறான். இந்த ரோட் அண்ட் கிங்டம் அதை தான் காமிச்சிட்டு இருக்கிறாங்க. அதோட பிரின்ஸ் வந்து கார்லோன், அவர் தான் கேட்டுட்டு இருக்காரு, நம்ம டியாண்டோ சிட்டியோட லார்டு ட்ரைடனுக்கு என்னாச்சுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாரு. அதுக்கு ஸ்கெட்டுமே அவரை பற்றி எனக்கு சரியாக தெரிலப்பா, ஆனால் அவர் வந்து எல்ஃபை விற்கிற கான்டாக்டில் இருந்தாருன்னு சொல்லி மட்டும் நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கான். இதை கேட்ட டார்க்கரும் கடுப்பாயிட்டு இருக்கிறான். டார்க்கர் வந்து இந்த கிங்டத்தோட செகண்ட் பிரின்ஸு, அதே மாதிரி யூரியானாலுமே செகண்ட் பிரின்ஸ் தான். டார்க்கர் ஏன் கோபப்பட்டுட்டு இருக்காங்கன்னா அந்த ட்ரைடன் லார்டோட கை கொத்தது டார்க்கர் தான். அதை கேட்ட டார்க்கரும் ரூமர்லாம் நம்ப முடியாதுன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறான். உடனே பிரின்ஸ் கோவமாயிட்டு இதை பற்றி ஸ்கெட்டு நீ நல்லா விசாரின்னு சொல்லி ஸ்கெட்டுட்டையும் அந்த பொறுப்பை கொடுத்துட்டு இருக்கிறாரு. ஸ்கெட்டும் பார்த்து சிரிச்சிட்டு இருக்கிறான். லார்டுமே யூரியானா நீ ஏதோ சொல்ல வந்தியன்னு சொல்லி அவர்கிட்டையும் கேட்டுட்டு இருக்காங்க. அதுவாப்பா நானும் எல்ஃப் லீடரு லிம்பல்கிட்ட மீட் பண்ணி இதை பற்றி பேசணுன்ட்டு இருக்கேன்ப்பா, ஒரு நாள் அரேஞ்ச் பண்ணி அவங்ககிட்ட என்னன்னு சொல்லி கேட்கணும், அப்போ தான் டீட்டெயில் தெரியும்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறான். அப்பாவுமே சீக்கிரம் நீ அதை அரேஞ்ச் பண்ணு அப்படின்னு சொல்லி அவரும் சொல்லிட்டு இருக்கிறாரு. அது உங்கள் விருப்பம்ப்பா அப்படின்னு சொல்லி அவரும் சொல்லிட்டு இருக்கிறான். சரி இதை முடிச்சுக்கலாம் சொல்லி எல்லாரும் கிளம்புங்க அப்படின்னு சொல்லி அவரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. மூணு பேருமே அந்த ரூம் விட்டு கிளம்பிட்டு இருக்கிறாங்க. ஸ்கெட்டும் சிரிச்சுட்டே வந்துட்டு இருக்கிறான். டார்க்கர் தான் கடுப்பாகி வந்துட்டு இருக்கிறான் அந்த இடத்துல இருந்து. அதே டைம் அந்த காட்டுக்குள்ளே தான் காட்டிட்டு இருக்கிறாங்க. நம்ம தலைவனும் இந்த எல்ஃபோனுமே நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. இப்படி நடந்து போயிட்டு இருந்தா எப்போ போகிறது அப்படின்னு சொல்லிட்டு தலைவனும் டைமென்ஷன் மூவை யூஸ் பண்ணுறான். யூஸ் பண்ண அடுத்த நிமிஷமே ஒரு பள்ளத்தில் போய் விழுந்து கிடக்குறான். பார்த்து வர வேண்டாமா, ம் நான் சொல்கிறதுக்குள்ளே நீ ஏன் போன, ஒரு பள்ளம் இருக்குன்னு சொல்ல வந்தேன், நீ அதுக்குள்ளே போய் விழுந்துட்ட அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறா. அவளும் தண்ணி போகுது அப்படின்னு சொல்லிட்டு அதில் இருக்க தண்ணியும் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. சரி இங்கேயே டேரா போட்டுடலாம்னு சொல்லிட்டு உன் தலைவனும் மீனை பிடிச்சிட்டு இருக்கிறான். ஒரு மீனையுமே பிடிச்சிட்றான். நைட்டு உட்காந்து அந்த மீனை சுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க.
அந்த பேடுமே வந்து சேஃபாக எல்லா ஹெல்ஃபோனிங்களையும் நம்ம வில்லேஜுக்கு கூட்டு போய் ஆயிடுச்சின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்குது. இதை கேட்ட ஹரியானாவும் டேங்காவுக்கு thank you சொல்லிடுன்னு சொல்லி மெசேஜ் அனுப்பிச்சுட்டு இருக்கிறா. ஹரியானாவுமே அந்த போண்டோவை பார்த்துட்டு இருக்கிறா. ரொம்ப அழகாக இருக்கேன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிறா. உங்களுக்கு வயிறு எதுவும் பசிக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறா. இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறா. அதே டைம் அவன் வயிறும் கூப்பிட ஆரம்பிச்சிருது. சரி உங்கள் வயிறே உங்களை காட்டி கொடுத்துருச்சு, நான் போயிட்டு காட்டுக்குள்ளே போயிட்டு எதையாவது வேட்டையாடி கொண்டு வர நம்ம சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆருக்கா அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டு இருக்கிறான். ரொம்பவே நன்றி ஆர்க் அப்படின்னு சொல்லி அவளும் சொல்லிட்டு இருக்கிறான். அதே டைம் ஹரியானாவும் அது தூங்குறதை பார்த்துட்டு அப்படியே வாயை பொளந்து பார்த்துட்டு இருக்கிறா. அது அழகை தொட போயிட்டு இருக்கிறா. அதுவுமே க்யூட்டாக சிரிக்கி. இதை பார்த்துட்டு இன்னுமே அவ ஃபியூரியஸ் ஆகிட்டு இருக்கிறா. நம்ம தலைவனும் ஒரு பெரிய பனியாக அடித்து கொண்டு வந்துட்டு இருக்கிறான் சாப்பிட்றதுக்காண்டி. வந்து பார்க்குறான், அந்த லேடி ஹரியானா அந்த போண்டோவை கொஞ்சம் கொஞ்சம்னு கொஞ்சிட்டு இருக்கிறா. இவனும் பார்த்து சாக்காயிட்டு இருக்கிறான். இவன் வந் இவன் வந்தது கூட தெரியாம அதை கொஞ்சிட்டு இருக்கிறா. இவன் வந்து லேடி ஹரியானா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வரேன்னு தான் பார்க்குறான். அதையும் அப்படியே கீழே இறக்கி விட்டுட்டு, யாருக்கு என்ன நீ ரொம்ப ஸ்பீடாகவே வந்துட்ட அப்படின்னு சொல்லி கேட்டுருக்குறா. என்ன ஒரு பெரிய பன்னியை கொண்டு வந்திருக்கியா, சரி அதை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சமைச்சு சாப்பிட ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. இந்த ரோடு கிட்ட தான் காட்டிட்டு இருக்காங்க. ஏரியானாவும் நின்றுட்டு இருக்கிறான். அவங்க மேடும் அவங்கள டீ குடிக்கிறக்காண்டி கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அவளுமே டீயோட மர்ம நறுமணமே டீயோட மல்ல நல்லா இருக்குன்னு சொல்லி டீயும் பார்த்துட்டு இருக்கிறான். நீங்கள் கேள்விப்பட்டீங்களா, இந்த எல்ஃபை விற்கிறதுல உங்கள் பிரதர் டா ஆர்கரும் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி நிறைய பேர் பேசிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த தருண்னு சொல்லிட்டு இருக்கா. இதை கேட்ட அந்த பிரின்ஸுமே, இதை பற்றி நீ வெளியே சொன்னால் தக்க தண்டனை கிடைக்கும், அது தெரியாமல் நீ எதை பற்றியும் பேசிகிட்டு இருக்கிறாத, சரியா, பா பேசும்போது பார்த்து பேசுன்னு சொல்லிட்டு அவளும் கிளம்பிட்டு இருக்கிறான். ஓகே உங்கள் கூட நானும் வருவேன்னு சொல்லி அவளும் சொல்லிட்டு இருக்கிறான். அந்த காட்டுக்குள்ளே தான் காட்டிட்டு இருக்கிறாங்க. தலைவனும் இன்னும் எவ்வளோ தூரம் தான் போகணும்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறான். இதுக்கு லேடி ஐயானுமே வந்துட்டோம்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறான். பார்த்தா ஒரு பெரிய கேட்டு. அந்த வில்லேஜ் சொன்னாங்களே லயோட்டாயா, அந்த சிட்டிக்கே வந்துட்டாங்க ரெண்டு பேருமே. இதோட அந்த எபிசோடை இதோட முடிக்கிறாங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைபும் நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் போடுறேங்க. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி.